Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோழிக்கு அடை வைக்க போகிறேன். என்கிட்ட ஒரு எட்டு முட்டை தான் இருக்குது. அதனால் எங்கள் அம்மாட்டண்டு நான் ஒரு ரெண்டு முட்டை வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அம்மா வந்து வீட்டில் வந்து அடைச்சி போட்டு வளர்ப்பாங்க. அதனால் அதில் எவ்வளோ பொரிப்பு திறன் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு அம்மாட்டண்டு ரெண்டு முட்டை வாங்கியிருக்கேன். பார்ப்போம் எத்தனை முட்டை பொரிக்குதுன்னு. இவ்வளவும் என்கிட்ட இருக்குது. அடையாளத்துக்காக நான் ரெண்டு எக்ஸ் மார்க் போட்டிருக்கேன். இதில் எதுவுமே நான் தண்ணியில் போட்டோ எதுவும் பார்க்கல. எனக்கு கோழி போட்டு ஒரு பத்து நாளில் உள்ள முட்டையை மட்டும்தான் நான் எடுத்து அடை வைப்பேன். அந்த மாதிரி அடை வச்சு பாருங்கள், நல்லாவே பொரிக்கும். இதுதான் என்னோடய கோழி. ஆல்ரெடி மண் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். அது ஃபுல்லாக அதில் தான் அடை கிடக்குது. கன்ஃபார்ம் பண்ண பிறகு இந்த மண்ணிலே நம்ம அடை வச்சிடலாம். மாற்றி மாற்றி வச்சோன்னா கோழி சிலப்போ அடை இருக்காது. அதனால் நான் ஃபஸ்ட்டே மண் எடுத்து வச்சுட்டேன். இனி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். நான் வேறு எதுவுமே இரும்போ மிளகாயோ எதுவுமே போடலை, கறித்துண்டோ எதுவுமே போடலை. இப்படி பண்ணி இப்படி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். இந்த தடவை எத்தனை முட்டை பொரிக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களும் அடை வைக்கும்போது வீட்டில் உள்ள உங்கள் கோழி போடிய முட்டையை எடுத்து வைங்க, வெளியிலேருந்து வாங்காதீங்க. அவங்க எத்தனை நாள் ஆன முட்டையை தாராங்கன்னு தெரியாதுல்ல. அதனால் நம்ம வீட்டிலனா நமக்கு ஒரு கணக்கு இருக்கும். அதனால் பத்து நாளுக்கு முன்னாடி உள்ள முட்டையை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் கீரல் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடலாம். அது காலமேனி வந்து பார்த்துடலாம். இது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.